Hi நண்பர்களே, welcome to KADHAI KORNER. கிரேக்க புராணங்கள்ல அட்டலாண்டாங்கிறவங்க ஒரு திறமையான சக்தி வாய்ந்த வீராங்கனை. அவங்க வேகத்துக்கும் வேட்டையாடும் திறனுக்கும் மன உறுதிக்கும் பேர் போனவங்க. கிரேக்க புராணத்துல இருக்க ஒரு சில பெண் வீராங்கனைகள்ல இவங்களும் ஒருத்தர். அட்டலாண்டா ஆர்கேடியா அப்படிங்கிற நாட்டோட இளவரசி. ஆனா அந்நாட்டு அரசர், அதாவது அட்டலாண்டாவோட தந்தை, தனக்கு ஆண் பிள்ளை தான் வேணும்னு ஆசைப்பட்டாரு. பெண் பிள்ளை பிறந்ததால அவருக்கு ரொம்ப ஏமாற்றம். அதனால அந்த அரசர் தன் மகளான அட்டலாண்டாவை கை குழந்தையா இருக்கும் போதே ஒரு காட்டுல போய் விட்டுட்டு வந்துட்டாரு. ஆனா அங்க இருந்த ஒரு பெண் கரடி கை குழந்தை அழுகிறத பார்த்து வருத்தப்பட்டுச்சு. அந்த கரடியை அட்டலாண்டாவை தன்னோட இரண்டு கரடி குட்டிகளோட சேர்த்து வளர்த்துச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு சில வேட்டையாடிகள் அந்த காட்டு பக்கம் வந்தாங்க. அப்போ ஒரு மனித குழந்தை காட்டுல தனியா வளர்றத பார்த்து பாவப்பட்டு அட்டலாண்டாவை அவங்க கூடயே கூட்டிட்டு போயிட்டாங்க. அட்டலாண்டா ஒரு சிறந்த வேட்டையாடும் திறமை கொண்டவங்களா வளர்ந்தாங்க. அவங்க கிட்ட அசாதாரண வேகமும் வலிமையும் இருந்துச்சு. கேலிடன் அப்படிங்கிற நாட்டுல ஒரு மோசமான அரக்கத்தனமான காட்டு பன்றி நிலங்களை எல்லாம் சீரழிச்சிட்டு இருந்துச்சு. அத கொல்றதுக்காக கிரேக்க நாட்டுல இருந்து ரொம்ப ஃபேமஸான நிறைய வீரர்கள் வந்தாங்க. அங்க ஒரு பெண் வீராங்கனையும் இருந்தாங்க. ஆமா, அது அட்டலாண்டா தான். அங்க மெலேகார்னு ஒரு வீரரும் இருந்தாரு. தன்னோட வில்லையும் அம்பையும் வச்சு அந்த காட்டு பன்றிய முதல்ல காயமாக்குனது அட்டலாண்டா தான். ஆனா அந்த பன்றியை கொல்லும் பாக்கியத்தை மெலேகார்க்கு விட்டு கொடுத்துட்டாங்க. மெலேகார்க்கு அட்லாண்டா மேல காதல் வந்துடுச்சு. அவரு தன் அன்பின் வெளிப்பாடா அந்த பன்றியின் தலைய அட்டலாண்டா கிட்ட கொடுத்தாரு. இத பார்த்து மெலேகார் கூட சண்டை போட்ட அவரோட மாமன்மார்கள் இது பெரும் அவமானமா பார்த்தாங்க. அந்த பன்றியின் தலை யார்கிட்ட இருக்கோ அவங்கதான் போட்டியில வெற்றி பெற்றதா அர்த்தம். அதனால அவங்க மெலேகார் கூட சண்டை போட்டாங்க. நடந்த இந்த மோதலோட முடிவுல மெலேகாரும் அவரோட மாமாக்களும் உயிரை விட்டுட்டாங்க. அப்படிதான் இந்த கலிடோனியன் பன்றி வேட்டை பெரும் சோகத்துல முடிஞ்சது. ஆனா இந்த போட்டியில அட்டலாண்டாவோட திறமைய பார்த்து எல்லாரும் வியந்துட்டாங்க. அவங்க புகழ் நாடெங்கும் பரவுச்சு. இதை கேள்விப்பட்ட அட்டலாண்டாவோட தந்தை தான் செய்த தவற உணர்ந்தாரு. அட்டலாண்டா கிட்ட போய் என்னை மன்னிச்சிடுமான்னு கெஞ்சினாரு. அட்டலாண்டாவும் அவரை மன்னிச்சு ஆர்கேடியா நாட்டுக்கு திரும்பி தன் தந்தை கூட போனாங்க. அங்க அவங்களோட அழகையும் வீரத்தையும் பார்த்து பல பேர் அவங்கள திருமணம் பண்ணிக்க ஆசைப்பட்டாங்க. அட்டலாண்டாவோட தந்தையும் திருமணம் பண்ணிக்க சொல்லி வற்புறுத்தினாரு. வேற வழி இல்லாம அட்டலாண்டா ஒத்துக்கிட்டாங்க. ஆனா ஒரு கண்டிஷன் போட்டாங்க.
தன்னை யாரு திருமணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்க ஓட்டப்பந்தயத்துல தன்னை ஜெயிக்கணும், அப்பதான் தான் அவங்கள கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொன்னாங்க. அட்டலாண்டா எல்லாரையும் விட வேகமா ஓடும் வீராங்கனை. அவங்கள ஜெயிக்க கிரேக்க நாட்டுல யாரும் இல்லைன்றதை புரிஞ்சுக்கிட்ட அட்லாண்டா இந்த திருமண பேச்சை தவிர்க்கிறதுக்காக இப்படி ஒரு கண்டிஷன் போட்டாங்க. எத்தனையோ பேர் முயற்சி பண்ணாங்க, ஆனா அட்டலாண்டாவை ஜெயிக்க முடியல. அப்போ ஹிப்போமெனேஸ் அப்படிங்கிற வீரர் வந்தாரு. அட்டலாண்டா அளவுக்கு வேகமா இல்லைனாலும் அவரும் மிக வேகமா ஓடக்கூடிய வீரர். அவருக்கு அட்டலாண்டாவை ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்கள கல்யாணம் பண்ணிக்கணும்னு அன்பின் கடவுளான ஆஃப்ரோடைட்டி கிட்ட தீவிரமா வேண்டினாரு. அவரோட பக்தியும் அட்டலாண்டா மேல அவர் வைத்திருக்கும் காதலை பார்த்து மனம் இறங்கி உதவுனாங்க ஆஃப்ரோடைட்டி. ஹிப்போமெனேஸ் கிட்ட மூணு தங்க ஆப்பிள்களை கொடுத்தாங்க. போட்டிக்கான நாள் வந்தது. போட்டியும் ஆரம்பிக்கப்பட்டது. எப்பயும் போல நம்ம தான் ஜெயிக்க போறோம்னு நினைச்ச அட்டலாண்டா ஹிப்போமெனேஸ கொஞ்சம் முந்த விட்டாங்க. ஹிப்போமெனேஸும் தன்னால முடிஞ்ச அளவுக்கு வேகமா ஓடினாரு. ஆனா அட்டலாண்டா கொஞ்ச நேரத்திலே அவரை நெருங்கி வந்தாங்க. அவரை முந்த போற நேரத்துல ஹிப்போமெனேஸ் அட்டலாண்டாவை திசை திருப்ப தங்க ஆப்பிள்களை கீழே போட்டாரு. தன் வாழ்க்கையில இவ்ளோ அழகான தங்க ஆப்பிளை பார்க்காத அட்டலாண்டா ஆச்சரியப்பட்டு ஓடுறதை நிறுத்திட்டு கீழே இருந்த ஆப்பிளை எடுத்தாங்க. இந்த நேரத்தை பயன்படுத்தி ஹிப்போமெனேஸ் அந்த பந்தயத்தை ஜெயிச்சிட்டாரு. ஹிப்போமெனேஸோட திறமையும் விவேகமா செயல்பட்டு தன்னை ஜெயிச்சதும் அட்டலாண்டாவை கவர்ந்துச்சு. அப்புறம் அட்டலாண்டாவும் ஹிப்போமெனேஸும் திருமணம் செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்தாங்க. ஹிப்போமெனேஸும் அட்டலாண்டாவை ஒரு சாதாரண மனைவியா மாத்தாம அவங்களோட திறமையும் வீரத்தையும் ரொம்ப மதிச்சாரு. ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வேட்டையாடி சந்தோஷமா வாழ்ந்தாங்க. ஆனா அவங்க சந்தோஷம் ரொம்ப நாள் நிலைக்கல. அவங்களோட சந்தோஷத்துல ஹிப்போமெனேஸ் ஆஃப்ரோடைட்டி கடவுளை மறந்துட்டாரு. கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கல. இதனால கோபமடைஞ்ச ஆஃப்ரோடைட்டி அவங்க ரெண்டு பேத்தையும் ரெண்டு சிங்கங்களா மாத்திட்டாங்க. அட்டலாண்டாவோட வாழ்க்கை சோகத்துல முடிஞ்சாலும் புராண காலத்துல ஆண்கள் மட்டுமே பங்கேற்ற வீர சாகச விளையாட்டுகள்ல பங்கேற்றது மட்டும் இல்லாம அதுல ஜெயிச்சும் காட்டி சாதிச்ச வீரப்பெண் தான் அட்டலாண்டா.